சற்றுமுன் மஹிமா மொய்த்ரா மீது கைது நடவடிக்கை. களத்தில் இறங்கிய ராகுல் காந்தி. திடீர் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தேர்தல் ஆணையமே பாஜகவின் கைகளில் இருக்கும் பாவை போல செயல்படுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று மக்களவை எம்பி மஹுவா மொய்த்ரா விமர்சித்திருப்பது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் ஆணையத்தை விமர்சித்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எம்பி மஹுவா மொய்த்ரா வெளியிட்டுள்ள மூணு நிமிட காணொலியில் தேர்தல் ஆணையத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ் குமார் பேசியிருப்பவை அனைத்தும் நகைப்புக்குரிய விதத்தில் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகஸ்ட் பதினேழில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் ஞானேஷ் குமார் குறிப்பிடும்போது, பீகாரில் ஏற்கனவே உயிரிழந்த இருபத்தி ரெண்டு லட்சம் பேரின் பெயர்களும் வாக்காளர்கள் பட்டியலில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளன. ஆனால் அந்த நபர்கள் கடந்த ஆறு மாத காலத்தில் மறைந்தவர்கள் அல்ல, அவர்கள் உயிரிழந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த நிலையில் அவர்களது பெயர்கள் இன்றளவும் பட்டியலில் இருப்பதாகவும் மேலும் பல தகவல்களையும் அவர் கூறியிருந்தார். இதனை சுட்டிக்காட்டிய மஹுவா மொய்த்ரா, கடந்த ஏப்ரல் மாதம் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போதே இதை கண்காணித்து அவர்களது பெயர்களை நீக்கியிருந்தால் இந்த குழப்பம் ஏற்பட்டிருக்காது. அப்போது கடமை தவறி செயல்பட்டதற்காக தேர்தல் ஆணையம், தலைமை தேர்தல் ஆணையம், அவருடன் சேர்ந்து பிற தேர்தல் ஆணையர்கள் ஆகியோர் மீது நியாயமான முறையில் தேர்தல் நடத்த தவறியதற்காகவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் உங்கள் கண்காணிப்பின் கீழ் நடைபெற்ற சரிபார்ப்பு பணிகளில் ஏற்கனவே உயிர் நீத்த வாக்காளர்கள் விவரம் முறையாக சரிபார்க்கப்படவில்லை. இதன் மூலம் கடந்த காலங்களில் ஒவ்வொரு முறையும் நடத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணிகள் முறையாக மேற்கொள்ளப்படவில்லை என்பது தெளிவாகிறது. இதற்கு யாரை பழி சுமத்துவது? எங்கள் அனைவரது சராசரி அறிவுத்திறன் பாஜகவினரின் ஐக்கியூ அளவிலே இருக்கும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா என்று கண்டனம் தெரிவித்துள்ளார். அடுத்ததாக எதிரி கட்சிகளால் சுமத்தப்பட்டுள்ள வாக்கு திருட்டு புகார் குறித்து தேர்தல் ஆணையரால் பத்திரிகையாளர் சந்திப்பில் குறிப்பிடப்படும் போது முறையான உறுதிமொழி பத்திரம் சமர்ப்பிக்க எதிர்க்கட்சிகள் தரப்பை அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனை சுட்டிக்காட்டியுள்ள மஹுவா மொய்த்ரா, இவ்விவகாரத்தில் நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு விசாரணையின் போது தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளில் நீக்கப்பட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் யார் என்பது குறித்து எங்களுக்கும் தெரியாது என்று நீதிமன்றத்தால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும்போது பெயர் தெரியாத அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை கருத்தில் கொண்டு நாங்கள் எப்படி ஆட்சேபனையும் அதற்கான உறுதிமொழி பத்திரத்தையும் சமர்ப்பிக்க இயலும்? பொய்களையும் தவறான தகவல்களையும் சொல்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும் எனவும், முக்கியமாக பாஜகவின் கைகளில் இருக்கும் பாவை போல செயல்படுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்றும் மஹிமா மொய்த்ரா கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக குரல் கொடுத்ததால் மஹிமா மொய்த்ராவை கைது செய்ய பாஜக திட்டமிட்டுள்ளது.
இதற்கு உடனே ராகுல் காந்தி மோடியை மிரட்டும் தோணியில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.